அகர வரிசை சொற்களை சீர் செய்க. நம்ம ஏற்கனவே வந்து தமிழ் வீடியோ கொடுத்துருக்கோம், ஒரு 50 வினாக்கள், அதோட தொடர்ச்சி தான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. உழுவோர் உலகத்தார்க்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். உழுவோர் உலகத்தாருக்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். அப்போ ஆன்சர் எது அப்படின்னா அச்சாணி உலகத்தாருக்கு உழுவோர் என போற்றப்பட்டனர். இந்த வார்த்தை எல்லாமே உங்களுக்கு அகர வரிசையில் எழுதணும். அப்போ அகர வரிசையில் எழுதும்போது வார்த்தையை கவனிங்க மீண்டும். உழுவோர் உலகத்தாருக்கு அச்சாணி என போற்றப்பட்டனர். அப்போ அச்சாணின்ற வார்த்தை கண்டிப்பாக முதல்ல வரணும் ஆ வரிசையில். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன வருஷம் ஊ வரணும். அப்புறம் என்ன வரணும்? உழுவோர். அப்போ ஈஸியாக சொல்லிடலாம், அச்சாணி உலகத்தாருக்கு உழுவோர் என போற்றப்பட்டனர். அச்சாணி உலகத்தாருக்கு உழுவோர் என போற்றப்பட்டனர். Option C. சொல்லை வேர்ச்சொல்லை கொடுத்து தொழில் பெயரை உருவாக்குதல். தலைப்பு என்னது? வேர்ச்சொல்லை கொடுத்து தொழில் பெயரை உருவாக்குதல். கொடு. ஆன்சர் என்னது? கொடுத்தல். கொடு என்பதின் வேர்ச்சொல். அப்போ அதுக்கான தொழில் பெயர் கேட்டிருக்காங்க, கொடுத்தல். அதே இது பெயரெச்சம் கேட்டாங்கன்னா கொடுத்த, வினையெச்சம் கேட்டாங்கன்னா கொடுத்து. வேர்ச்சொல்லுக்குரிய வினை முற்றை கண்டுபிடிக்க போ, போனான். போ என்ற வேர் சொல்லுக்குரிய வினைமுற்று போனான். போ என்ற வேர் சொல்லுக்குரிய வினைமுற்று போனான். படி என்பதின் வினையால் அணையும் பெயர் என்ன? படித்தவர். ஏன் அப்படின்னா தொழில் செய்யும் கருத்தாவை குறிப்பது தான் வினையால் அணையும் பெயர். தொழில் செய்யும் கருத்தாவை குறிப்பது. அதனால் படி என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் படித்தவர். இருளில் முடிஞ்சாலே வினையால் அணையும் பெயர். அப்போ ஆப்ஷன் சி படித்தவர். அடுத்த கேள்வி 57. சென்றனர் வேர்ச்சொல் தருக. செல். சென்றனர் என்பதின் வேர்ச்சொல் தருக. செல். ஏன்னா வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருளில் வரணும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மகிழ்விந்தனன். மகிழ். மகிழ்வித்தனன் அப்படின்னாலே மகிழ்வித்தனன் அந்த வார்த்தையை பாருங்கள். மகிழ் கட்டளை பொருளில் வரணும். Option B. நடப்பால் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. நட பாருங்கள், எல்லாமே வேர்ச்சொல் தான். அப்போ மார்க் எவ்வளோ ஈஸியாக வாங்கிடலாம் பாருங்கள். 57, 58, 59 எல்லாமே ஒரே கேட்டகரி தான். நடப்பால் ஃபீச்சரை சொல்லியிருக்காங்க, அதோட வேர்ச்சொல் நட. அப்போ மகிழ்வித்தனனுக்கு மகிழ், சென்றனருக்கு செல், நடப்பால் என்பதற்கு நட. மலை எனும் பொருள் தரும் சொற்களை தேர்வு செய்க. பொறுப்பு, வெறுப்பு, அலசம், அசலம். பொறுப்பு, வெறுப்பு, அசலம், இதெல்லாம் மலையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். மலை எனும் பொருளை தரும் சொற்களை தேர்வு செய்க. பொறுப்பு, வெறுப்பு, அசலம். வேங்கடனாலும் மலையை குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல மூணுமே மலையை குறிக்கக்கூடிய வார்த்தைக்காக இருக்கணும். புரியுதுங்களா?
இந்த குன்று, கிரி இந்த மாதிரிலாம் ஒரு சில தமிழ் பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னா அதன் உயரத்தின் அடிப்படையில் தமிழ் பெயர்கள் வச்சுருப்பாங்க. உயரமான மலைகளை மலைகள்னும், அதுக்கு கம்மியாக இருக்கிறத குன்று, அதுக்கு கம்மியாக இருக்கிறது கிரி, பாறை, கரடு அப்படின்னு தமிழில் ஏகப்பட்ட பேர் இருக்கும். அதனால ஒவ்வொருட ஊர் பேர்கள் நீலகிரி, திருவண்ணாமலை, ஏலகிரி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இளமையான பயிர் வகையை குறிக்கும். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இளமையான பயிர் வகை. Option D. 10ஆம் வகுப்பு தமிழ் சொல்வளம் தேவநாயர் பாவாணர் பாடத்தில் இருக்குது. 62. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளறிதல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். விலை, விலை, அதாவது நம்ம பாஷையில் சொல்லணும்னா குண்டுலா பள்ளிக்கு வரலா. குண்டுலா அப்படின்னாலே ஒரு பொருளோட மதிப்பு. பள்ளிக்கு வரலா விளைவித்தல் அல்லது உண்டாக்குதல். விளைவித்தல் அல்லது உண்டாக்குதல். அப்போ ஒரு பொருளின் மதிப்பு இருக்குது, விளைவித்தலும் இருக்குது. ஒரு பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். ஒரு பொருளின் மதிப்பு உண்டாக்குதல். Option B. பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்க. வாசலில் போடுவது கோலம், குண்டுலா கோலம். பந்தின் வடிவம் கோலம். ஆப்ஷன் ஏ பள்ளிக்கு வரலாம். இது இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அப்போ ஆப்ஷன் ஏ கோலம், கோலம். வாசலில் போடுவது பந்தின் வடிவம். ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. கூரை சின்னரா பெரியரா அப்படி வச்சுக்கிறோம். கூரை சின்னரானா வீட்டின் தரை, கூரை புடவை. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஆப்ஷன் கொஞ்சம் தப்பாக கொடுத்துருக்காங்க. வீட்டின் தரை கிடையாது, வீட்டின் கூரை. அது வீட்டின் கூரை புடவை. இந்த இடத்துல ஆப்ஷன் டி தான் சரியாக வரும். கூரை, வீட்டின் கூரை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. கேள்வி நம்பர் 65, ஆப்ஷன் ஏ. அடுத்து 66. கான்சோனட் மெய்யெழுத்து. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. தலைப்பு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. கான்சோனன்ட் மெய்யெழுத்து. கான்சோனன்ட் மெய்யெழுத்து 7th புத்தகத்தில் இருக்குது, 10th Tamil புதிய புத்தகத்தில் இருக்குது. அடுத்து பால் பண்ணை, டைரி ஃபார்ம். தோல் பதனிடுதல், டேனிங். சாயமேற்றுதல், டையிங். தறி, லூம். தறி என்னது? லூம். அப்போ 2 3 4 1, 2 3 4 1. மரபு பிழை நீக்குக. மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான். பால் குடிக்கக்கூடாது, பால் பருகினான் என்பதுதான் மரபு பிழைக்கு சரியான ஒரு வார்த்தை. பால் குடித்தான் என்பது மரபு பிழை. மரபு பிழையை நீக்கி சொல்லணும்னா பால் பருகினான். பால் பருகினான், ஆப்ஷன் ஏ.
69 சந்திப்பிழையற்றது. சந்திப்பிழையை நீக்குக. கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. அப்போ நல்லா கவனிக்கணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சந்திப்பிழையினால க ச த ப இந்த 4 வார்த்தை வரணும், அல்லது அந்த 4ல் ரெண்டாவது வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், கண்காணிப்பு கருவி அசைவுகள் நிகழும், நிகழுமுக்கு அப்புறம் ஒரு இப்பு வந்திருக்கு. ரெண்டு மெய்யெழுத்து எங்கேயாவது தொடர்ந்து வருமா? வரவே வராது. அப்போ அது தப்பு. ஆப்ஷன் பி பாருங்க, கண்காணிப்பு கருவி நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. கரெக்டு. பார்வையைக்கு அப்புறம் என்ன வரணும்? இத்து கூட்டலா இத்து வருது. அப்போ பார்வையை திருப்புகிறது. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏன் சி வராது அப்படின்னா சி வந்து இத்து வரலை, டிக்கு என்ன வரலை? இத்து வந்திருக்கு, ஆனால் இப்பு வரலை. அப்போ அதனால தான் டி வந்து தவறு. ஏன் டி தவறுன்னு தெளிவாக சொல்கிறேன். கண்காணிப்பு கருவி, அப்போ கருவிக்கு முன்னாடி ஒரு இக்கு வரணும், அந்த இக்கு வரலை. அப்போ இக்கு வரணும், இத்து வரணும். அப்போ எங்கள் இடத்துல கரெக்டாக போனது? ஆப்ஷன் பி மட்டும்தான். கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. கோழி கொக்கரிக்கும். கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும். கோழி கூவும் மரபு பிழை நீக்குகனா கோழி கொக்கரிக்கும். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு. எங்கன நம்மனா ஓகேவா? அப்போ எக்குன்றது ஆயுதம், அது ஆயுத எழுத்து, அது மட்டும்தான் எதில் வராது? மென்தொடர் குற்ற எழுத்துல வரும். குரிமை கூட்டல் ஏழு கூட்டல் உகரம், மொத்தம் 6 வகைப்படும். அதில் மென்தொடர் குற்ற உகரத்தில் எது வராது? டி ஆப்ஷன் மட்டும் வராது. அடுத்து பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இவற்றில் பொருந்தாது எது? பஞ்சு. இப்போ தான் பார்த்தோம், பஞ்சுன்றது என்னது? மென்தொடர் குற்ற இழுக்கிறோம். எங்கன்னா நம்மன, அப்போ அது மெய் தொடர் குற்றி இழுக்கிறோம். அப்போ இந்த இடத்துல வராது. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. அப்போ எது வராது இந்த இடத்துல? பஞ்சு வராது. ஆப்ஷன் பி வராது. அடுத்து 73 நல்கினால் என்பதின் எதிர்ச்சொல். நல்கினால்னா கொடுத்தால். மொதல் அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கணும். நல்கு அப்படின்னா கொடுக்கிறது. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? எடுக்கிறது, எடுத்தால். நல்கினால் என்பதின் சரியான பொருள் கொடுத்தால், அதன் எதிர்ச்சொல் எடுத்தால். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, அதனால் எடுத்தால். சோம்பல் என்பதின் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. சோம்பல் என்பதின் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. இரவலர் என்பதின் எதிர்ச்சொல் புரவலர். இரவலர் என்பதின் எதிர்ச்சொல் புரவலர். அப்போ 3 கேள்வி, 73, 74, 75 எல்லாமே என்னது? எதிர்ச்சொல் தான். அடுத்து பிரித்தெழுதுக. தம் உயிர், தம் கூட்டல் உயிர், தம்முயிர், தம் கூட்டல் உயிர். சேர்த்தெழுதுக. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பது சேர்த்தெழுத கிடைப்பது பருத்தி எல்லாம். பருத்தி கூட்டல் எல்லாம் எப்படி எழுதுவீங்க? பருத்தி எல்லாம்.
78 வட்டு கூட்டல் ஆடினான் என்பதை சேர்த்தெழுதுக வட்டாடினான். Option C. வட்டு கூட்டல் ஆடினான் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது ஆப்ஷன் சி வட்டாடினான். காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகில் இருந்த ஒருவர் உனது காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கு பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் சொல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல் அடிபட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டார். இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டர் மொழிதல் என்னும் அணியாகும். இதில் சிலேடை என்றும் கூறுவர். அப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒருத்தர் பஸ்ஸில் போயிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு காலில் அடிபட்டிருக்கு. அவர் கண்டக்டர் கேட்டிருக்காரு, எங்கப்பா போகிற அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் பக்கத்தில் இருக்க அந்த வார்த்தை கேட்கும்போதே பக்கத்தில் இருந்தவர் எதுக்குப்பா அவன் காலில் அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் ஸ்லேடையாக பதில் சொல்லியிருக்காரு, செங்கல்பட்டு அப்படின்னு. அப்போ ஊரோட போர் செங்கல்பட்டு இருக்குது, செங்கல்பட்டு எனக்கு காயம் ஏற்பட்டதுன்னு இரட்டை மொழிதலில் பதில் சொல்லியிருக்காரு. அப்போ முதல் பத்தி பாருங்க. இப்பத்தியில் பயின்ற ஒரு மணி எது? சிலேடை. இரட்டரை மொழிதல்னா சிலேடை, ஆப்ஷன் பி. இப்பத்தியில் பயின்ற ஒரு மணி எது? சிலேடை. இப்பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் என்ன? செங்கல்பட்டு. இந்த பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் என்ன? செங்கல்பட்டு, option D. இளைஞன் பயணம் செய்த வாகனம் எது? பேருந்து. முதல் லைனில் இருக்கு பாருங்க, பேருந்தில் பயணம் செய்தான். காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். அப்போ அவன் பயணம் செய்த வாகனம் என்ன? பேருந்து. அணி சிலேடை. எந்த ஊருக்கு போகிறாரு அவர்? செங்கல்பட்டு. எதில் போகிறாரு? பேருந்தில், ஆப்ஷன் சி. அடுத்து 82. இப்பத்தியில் ஒரு இடம்பெறும் வினா தொடரை தேர்ந்தெடுக்க. எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேணும் என நடத்துனர் கேட்டார், ஆப்ஷன் டி. எந்த ஊருக்குன்னு பயணச்சீட்டு வேணுமென நடத்துனர் கேட்டார், ஆப்ஷன் டி. 83. இளைஞனுக்கு அடிபட்ட இடம் கால். இளைஞனுக்கு அடிபட்ட இடம் கால். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் ஊர். ஒரு அல்லது ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுனா ஓர் ஊர், ஆப்ஷன் பி. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அமைச்சர் தலைமை தாங்குவார். இதுதான் கண்டென்ட்டு. அதில் ஓரா ஒருவான்றதான் இங்கே கேள்வி. அப்போ ஆப்ஷன் ஏ பாருங்கள், மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குவார். ரெண்டு இடத்துல ஓர் ஓர்னு வருது, அப்போ அது தவறு. ஆப்ஷன் பி, மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குவார். அமைச்சர்னா அவர் ஒருத்தர் தான் இருக்காரா? இல்லை இல்லை, அமைச்சர்னா நிறைய பேர் இருப்பாங்கல்ல வெவ்வேறு துறைகளில். அப்போ அந்த இடத்துல ஒருன்ற வார்த்தை ஒருவரை குறிக்குது, அப்போ அது தவறு. ஆப்ஷன் சி பாருங்க, மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். கரெக்டு, ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். மாலையில் நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 86.
அதையும் அதே தான் பிழையற்ற தொடர். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இது கண்டிப்பாக எக்ஸாம்ஸ்க்கு வரும். Option B. சரியான பொருந்தும் இணை எது? சரியாக பொருந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. இழைத்தது செய்ததுன்றது கரெக்டு. இழைத்தது செய்ததுன்றது கரெக்டு. நந்தவனம்னா சோலைன்னு சொல்லலாம், பார்னா உலகம் சொல்லலாம். இப்படி கூட வச்சுக்கோங்களேன். நந்தவனம் பூஞ்சோலை, நந்தவனம் பூஞ்சோலை. பனி, பனின்னா என்னது? இசை. அல்லது கட்டளைக்கு கட்டளையை கேட்டு பணிந்து போகிறது. பார்னா உலகம். அப்போ எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. எங்கே சரியாக கொடுத்துருக்காங்க? இழைத்து செய்துன்றதான் கரெக்டு. அவன் சரியான இணை தான் கேட்டிருக்கான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 88 சொல்லும் பொருளும் தருக. எத்தனைக்கும் முயலும் வெறுப்பு மலை கழனி வயல் நிகர் சமம். 4 3 2 1. Option A correct. 4 3 2 1 correct. எத்தனைக்கும் முயலும் வெறுப்பு மலை கழனி வயல் நிகர் சமம். Option A. அடுத்து 89 அகைன் ஒரு பொறுத்துக. பயிலுதல், பயிலுதல்னா படித்தல். நாணம் வெக்கம் முகில் மேகம் காலன் யமன். 2 4 1 3. 2 4 1 3. Option A. பயிலுதல் படித்தல் நாணம் வெக்கம் முகில் மேகம் காலன் யமன். 90 ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்ந்தெடுக்க. கண்ணகியின் சிலம்பு இது வன்றுன்னு வரணும், இது அல்லன்னு வரக்கூடாது. பன்மையில் ரெண்டு சிலம்பு இருந்தால் அது அல்லன்னு வரணும். ஒன்று வந்திருக்கனால இது அன்று அப்படின்னு வரணும். ஏன் அன்றுல முடியும்னா அது அக்ரிணை பேர். கண்ணகியின் சிலம்பு இது வன்று. Option B. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. கன்று டேஸ் ஆட்டியது, தனது தலையை ஆட்டியது. கன்று டேஸ் தலையை ஆட்டியதுன்னா தனது தலையை தான் ஆட்டும். அப்போ இது கன்று டேஸ் தலையை ஆட்டியது. கொஸ்டின், கன்று டேஸ் தலையை ஆட்டியது, தனது தலையை ஆட்டியது. Option D. ஒருமை பன்மை பிழையற்ற தொடருது. என் தங்கை பரிசு பெற்றான். ஒரு பெண்பால் முடிக்கும்போது ஆண்பாலை முடிச்சிருக்காங்க, அது தவறு. என் தங்கை பரிசு பெற்றன பன்மையில் இருக்குது. என் தங்கை பரிசு பெற்றது, பெற்றதுன்றது அக்ரிணை பெயர், வரக்கூடாது. என் தங்கை பரிசு பெற்றாள், இதுதான் மிகச்சரி. ஏன்னா எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. பிழையற்ற தொடர், அப்போ அதுதான் சரி. ஆப்ஷன் டி தான் சரி. என் தங்கை பரிசு பெற்றாள், என் தங்கை பரிசு பெற்றாள். பாருங்கள், இவ்வளோ ஈஸியான கொஸ்டின் கண்டிப்பாக அங்கே வரும். ஏன்னா புரிஞ்சு படிக்கணும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நான் நன்றாக தேர்வு எழுதினேன். தேர்வு எழுதினேன், அந்த வார்த்தையை பாருங்கள். தேர்வை தான் எழுத முடியும், தேர்வு நடக்கலைன்னா எழுத முடியாது. அதனால் உடன்பாட்டு வினைத்தொடர். நடந்தால் தான் எழுத முடியும். எக்ஸாம் நடக்கணும், அப்போ தான் நம்ம அதை போய் படிக்கணும். படிச்சுட்டு இருக்கோம், எக்ஸாம் கேன்சல் ஆச்சுன்னா ஆனதான். தேர்வு நடந்தால் தான் நம்ம அதை எழுத முடியும். அப்போ ஆப்ஷன் சி தான் உடன்பாட்டு வினைத்தொடர். உடன்பாட்டு வினைத்தொடர். நான் நன்றாக தேர்வு எழுதினேன். வார்த்தையை பாருங்கள், நான் நன்றாக தேர்வு எழுதினேன்.
உடன்பாட்டு வினைத்தொடர். இப்போ பாருங்கள், நான் நேற்று மழையில் நனைந்தேன். நான் நேற்று மழையில் நனைந்தேன். மழை பெஞ்சாதான் என்னால் நனைய முடியும், மழை பெய்யலைன்னா நனைய முடியாது. அதான் உடன்பாட்டு தொடர். ஒன்றோட ஒன்று இணக்கமாக வரணும். Option C. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரைக்கு புத்தகங்கள் வரி வித்தார். வித்தார் பித்தார் வந்தாலே பிறவினை. வித்தார் பித்தார் வந்தாலே பிறவினை. Option D. 95 கூட்டுப்பெயர் மாந்தோப்பு. மாந்தோப்பு. கல் குவியல், கற்குவியல். ஆப்ஷன் பி. அங்கே ஆப்ஷன் சி. 95க்கு மாந்தோப்பு, 96க்கு கற்குவியல். அடுத்து 97, 97வது கேள்வி. ஆடு ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தை நீண்டதொரு காலப்பகுதி ஊழி என அழைக்கப்படுகிறது. ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. ஆழி தேர் சக்கரம் சொல்லலாம், கடல் சொல்லலாம், மோதிரம் சொல்லலாம். அடுத்து அகம் என்பது இருபொருள் தரக, வீடு மனம். அகம்னா வீடு மனம், உள்ளம் கூட வச்சுக்கலாம். அகம்னா வீடையும் சொல்லலாம், உள்ளம் மனம் அப்படின்ற வார்த்தையும் சொல்லலாம். ரெண்டு சொல்லினா கவனமாக இருக்கணும். சரியான இணையை தேர்வு செய்க. அலங்காரம் ஒப்பனை என்பது சரி. அலங்காரம் ஒப்பனை என்பது சரி. ஏன்னா வேறு எல்லாமே தப்பாக இருக்குது.